ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு Contact பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த இடம் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் நல்லியம்பாளையமில் திண்டல்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. சைட் லொக்கேட்டாக இருக்கிற இடத்துலேருந்து உங்களுக்கு திண்டல் பார்த்திங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும், பழையபாளையம் ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும், டிப் ஸ்கூல் பார்த்தோம்னா மூன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும், ஆர்ட்ஸ் காலேஜ் வந்துட்டு ரெண்டரை மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும், பிவிபி வந்துட்டு ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும், சிஎஸ் அகாடமி பார்த்திங்கன்னா நாலரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும், railway station and bus stand பார்த்திங்கன்னா அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் லொக்கேட் ஆகிருக்கு. ஈஸியாக சிட்டியில் ஆக்சஸ் பண்ணுற அளவுக்கு சைட் வந்துட்டு நியர்பையில் அமைஞ்சிருக்கு. மினிமம் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்லேருந்து பிளாட்ஸ் வந்துட்டு அலாட் பண்ணிகிட்ருக்காங்க. D T C P approved site. இந்த இடத்தோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு Contact பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.